வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு ராசியினருக்கும் கிரக சஞ்சாரத்தை ஒட்டி மாத பலன், அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த மாதிரியான பலன்கள் சித்திக்கும் என்பதை இந்த காணொலியில் காண்போம். அதன் அடிப்படையில் மகர ராசியினருக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்களுக்கு ஏற்படும் பலன்களாக, அதாவது பண முதலீடுகள், சேமிப்புகள் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். கூடுதல் நேரம் உழைத்து முன்னேற்றம் காண்பார்கள். சுறுசுறுப்புடனும் துடிதுடிப்புடனும் இயங்கி இவர்கள் தங்களுடைய வருங்காலத்திற்காக திட்டமிட்டு வேலைகளை செய்து முடிப்பார்கள். அதிர்ஷ்ட தன லாப வரவுகளுக்கு வித்திடுவார்கள். உடன் பணிபுரியும் சக ஊழியர்கள் அவர்களுக்கு தோள் கொடுத்து உதவிகள் செய்தும் அவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண்பர். உற்பத்தி பணியிடம் அலுவலகத்திலும் வியாபார கூட்டாளிகளுடனும் இவர்கள் தோள் கொடுத்து சுறுசுறுப்புடன் இயங்கி முன்னின் முன் உதாரணமாக திகழ்ந்து செயலாற்றி வெற்றி காண்பர். உடன் பிறப்புகளுக்கு உதவிகளும் சகாயங்களும் தோள் கொடுத்து அவர்களுக்கு உதவிகள் ஆலோசனைகள் எல்லாம் செய்து அவர்களை நல்வழி காட்டி நடத்தி செல்வார்கள். தாயாரின் மருத்துவ பராமரிப்பு, பரிசீலனை, வீடு பராமரிப்பு, வாகன வண்டி பராமரிப்பு என கூடுதலாக செலவுகளும், கல்வி கற்கும் மாணவர்கள் வீட்டில், அதாவது குடும்பத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் உயர்கல்வி, பட்டப்படிப்பு கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு கல்வி ஆகியவற்றிற்கு உதவிகள் பல புரிவார்கள். பேரன் பேத்திகளின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்து முடிப்பார்கள். பக்தி நாட்டம் அதிகரிக்கும். கோயில், தீர்த்த புண்ணிய யாத்திரை, தீர்த்த ஷே சேடாரங்கள் என்று கோயில் குளங்களுக்கு சென்று பக்தி மார்க்கத்தில் திளைப்பார்கள். வரி இனங்கள், அதாவது அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை உடனடியாக கட்டி நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். உடல் அசதியால் அடிக்கடி ஓய்வு எடுக்க மனம் தோன்றும். மனதின் எண்ண ஓட்டத்திற்கு கடிவாளம் போடுங்கள். அதிகமான சிந்தனைகள் குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். நிதானத்துடன் தீர்க்கமாக முடிவுகள் எடுக்க அமைதியுடன் செயலாற்றி ஒரு முடிவுக்கு வாருங்கள். மறைத்து வைத்திருந்த பணம் பிறருக்கு கடன் தேரிட தர நேரிடலாம். அதாவது உங்களுடைய பழைய சேமிப்பு, மறைத்து வைத்திருந்த பணங்களை யாருக்காவது கடன் கொடுத்தோ உதவ நேரிடலாம். ஞாபக மறதியை முற்றிலும் தவிர்த்து செயலாற்றி வாருங்கள். தந்தை கருத்துக்கு செவிசாயுங்கள். மூத்தோர் ஆலோசனை வழங்குபவர்களுக்கு அவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிக்காமல் அவர்கள் சொல்வது என்ன என்று முதலில் புரிந்து கொண்டு அதற்கேற்று செயலாற்றுங்கள். அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை உங்களை நல்வழி வகுக்கக்கூடும். மாத முன்பகுதியில் அரசு, அரசியல் சார்ந்தவர்கள் மேன்மை, செல்வாக்கு ஆகியவற்றை அவர்களுடைய உதவிகளுடன் உங்களுக்கு செய்ய வேண்டிய அரசு சார்ந்த வேலைகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். தொழில் லாபங்கள், உற்பத்தி செய்யும் நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்கள், வியாபாரத்தில் வியாபார விரிவாக்கம், வியாபார புதிய முதலீடுகள் என புதிய சிந்தனைகளும் புதிய முதலீடுகளும் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வியூகம் அமைத்து தொழில் சிறக்க லாபங்கள் கூடுதல் ஈட்ட வழிவகுப்பீர்கள். மேலும் வெளிநாடு தகவல்கள், வெளிநாடு வேலை, வெளிநாடு கல்வி, வெளிநாடு உறவினர்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றங்களும் புதிய வகை செய்திகளும் மகிழ்ச்சியூட்டும் வண்ணம் வந்து சேரும். எனவே இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் திறம்பட உழைத்தும் லாபங்களை அதிகம் ஈட்டியும் முதலீடுகளை பெருக்கியும் பிறருக்கு உதவியும் மன சஞ்சலங்களை தவிர்த்தும் தெய்வ தெய்வீக நாட்டத்தில் சென்றும் இந்த மாதம் கழிக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.